விஜிஎம் அறக்கட்டளை மற்றும் கரூர் வைசியா வங்கி இணைந்து அதிநவீன இரத்த வங்கியை துவங்கியது. இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கோவையின் சுகாதார பாதுகாப்பு கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் கரூர் வைசியா வங்கி மற்றும் விஜிஎம் அறக்கட்டளை இணைந்து கோவை திருச்சி சாலையில் உள்ள விஜிஎம் மருத்துவமனையில் இரத்த வங்கியை துவங்கியது. இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மற்றும் கரூர் வைசியா வங்கியின் நிர்வாக இயக்குநரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான ரமேஷ் பாபு ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விஜிஎம் மருத்துவமனையின் தலைவரும் விஜிஎம் இரத்த வங்கி திட்டத்தின் தலைவருமான டாக்டர் விஜி மோகன் பிரசாத், விஜிஎம் மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநரும் எலும்பியல் துறை தலைவருமான டாக்டர் சுமன், விஜிஎம் மருத்துவமனையின் கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை தலைவருமான டாக்டர் மித்ரா பிரசாத் ஆகியோர் கூறியதாவது: தமிழகத்தில் ஆண்டுதோறும் சுமார் எட்டு புள்ளி தொண்ணூற்றி மூன்று லட்சம் யூனிட்டுகள் ரத்தங்கள் சேகரிக்கப்படுகின்றது. கோவையில் மட்டும் எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் மற்றும் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட உள்நோயாளிகள் உள்ளனர். தன்னார்வ இரத்த தான விகிதங்கள் போதுமான அளவில் இருக்கின்றன என்றாலும் அவசர நிலைகள், அதிர்ச்சி சம்பவங்கள் மற்றும் அரிதான இரத்த வகைகளுக்கான நிலையான பற்றாக்குறை இப்பகுதியில் காணப்படுகின்றது. இந்த இடைவெளியை நீக்குவதற்காக தொழில்நுட்ப முன்னேற்றம், பயிற்சி பெற்ற மருத்துவ பணியாளர்கள் மற்றும் சமூக விழிப்புணர்வு இயக்கங்கள் மூலம் இந்த புதிய இரத்த வங்கி செயல்படுகிறது என்றனர்.
விஜிஎம் பிளட் பேங்க் ரொம்ப சேரிட்டபிள் சென்டரா, காஸ்ட் கட்டிங்கா ஒரு சென்டரா ஸ்டார்ட் பண்ண வச்சிருக்கு. அண்ட் அது எங்க டியூட்டி, அது அப்படியே சேரிட்டபிள் சென்டராகவே பல மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம் ஃபார் எவர். அண்ட் அதுக்கு சப்போர்ட்டா நம்ம கோயம்புத்தூர் யங்ஸ்டர்ஸ் ரொம்ப என்தூசியாஸ்டிக்கா அத்தனை டொனேஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. I hear twenty five to thirty donations first டேலேயே கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ அவ்வளோ நல்ல மக்கள் இருக்கிறப்போ we should be there to do the great service. நாங்கள் வந்து we will also step up to be a smart blood bank with R F I D and கம்ப்ளீட்டா சீம்லெஸ்ஸா ஒரு டோனருக்கு கம்ஃபர்ட் கொடுத்து and everything we will be able to bridge across smart டெக்னாலஜியும் இந்த பிளட் பேங்க்கையும் நாங்கள் என்கரேஜ் நம்மளோட லியூகோசைட் டிப்ளீட்டட் ப்ராடக்ட்ஸை கொடுக்கும். ஸோ அது பிளட்டோட ரியாக்ஷன்ஸ், பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் ரியாக்ஷன்ஸை குறைச்சி தரும். லிவர் சைட் வந்து இல்லை பாய்சனிங் சைட் வந்து apheresis machines are also used to clean the blood. Plasma exchange, therapeutic plasma exchange அப்படிங்கிற ஒரு தெரப்பி ரொம்ப பிரபலமாயிக்கிட்டு இருக்கு. ஸோ அதுல வந்து either poisons in the blood that need to be remove, drug toxicity that needs to be remove, or liver failure, இது எல்லா ஸ்டேட்டையும் நம்மளால ஈஸியா ரிவர்ஸ் பண்ண முடியும். கொஞ்சம் நியூரலாஜிக்கல் ஸ்டேட்.
அத- அதாவது ரத்தத்துல இருக்கிற நச்சு பொருட்களை ரிமூவ் செய்ய முடியும்.